ஹாய் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம என்ன விளாக் பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி நம்ம மணிமுத்தாறு டேமை தாங்க சுற்றி பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ நம்ம காரில் கிளம்பியாச்சு. அப்படியே கொஞ்சம் கேமரா டேர்ன் பண்ணோன்னா எல்லாம் நம்ம ஃபன் டீமு தாங்க. செம்ம ஃபன்னாக இருக்கும் போது இன்றைக்கி வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஓகேவா? Don't miss it. சரி வாங்க, நம்ம ஸ்நாக்ஸ் தானே. ஸோ நம்ம டேமுக்கு வந்துட்டோம். ஸோ இது தாங்க நம்ம மணிமுத்தாறு டேமோட என்ட்ரன்ஸு. ஸோ இங்கே நிறைய நம்மளை welcome பண்ணுறதுக்காக நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இருப்பாங்க. ஸோ நாங்கள் வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஒரே ஃபன்னு தாங்க.
அவனை மட்டும் உள்ள வச்சு லாக் பண்ணல.
இங்கே வருதுதான் வரேன். ஏ வா, இது இந்த லாக்கெடு அசிங்கப்பட்டுக்கிட்டு இருக்கியே. ஐயோ,
திவ்யா ஃப்ரெண்டு, சூர்யா ஃப்ரெண்டு,
ஏய் அத்த வாங்க, ஏன் இங்க பாருங்க.
நீங்க யாரு?
ஹாய்.
ஐயோ,
இந்த வரேன். ஏ அவள இருக்கேன். அவ ஆனா தொங்கவே இல்லையே. இது பண்ணலையா?
எல்லாரும் சிரிக்கமா.
அவளால ஏற முடியல.
ஐயோ சாமி, நீங்க பாரு பாரு. சூப்பரா இருக்கு மரங்கடல. எடு சூர்யா, எடு போட்டு விட்டுறாத. அந்த இருக்கிற அருவி, அது தண்ணி வரும். இந்த வெள்ளையனு தெரியல. தண்ணி எங்க பங்க பார்த்த அணைய.
இதான் த காமராஜர் கட்டினது. அங்க ஆழமா முங்கிருவோம்.
ஆழம் இருக்கு மக்கள், இறங்கலாமா?
இது.
என் பிள்ளை அதுல இறங்கி போட்டோ எடுத்தேன் நான். அழகழகா இருந்துச்சு. குணா ராம வந்து காட்டினான் நம்ம ஊர்ல வந்து.
சரி போய் போதும், நின்று ஏறிக்கிட மாட்டேன்.
சாதனக்காரி
திவ்யா வந்தோம்னா வாங்கிட்டு
ரெண்டு கல்லை தூக்கி தலையில போடுங்க, ரெண்டுத்துக்கு மேல முடிஞ்சிடும். குழந்தை கூட ஆகாது கல்லு.
ஏடி, ஏடி, நில்லு.
திவ்யா பாஸ் காமி. சூர்யா பாரு, சூர்யா பாரு. ஆ ஆ ஆ
சித்தி உங்க பேச்சை கேட்கணும்னா சொல்லுங்க. மணி உங்களை கூட்டம் வந்து ஒரு ஆள் தள்ளி விட்டுருவோம். நீங்க தள்ளி விட்டுருமா?
ஏய் சும்மா இல்ல, அந்த இடத்துல
இங்க வாங்க, இங்க வாங்க அப்படியே.
அத்தை குடிங்க, பாப்பாவுக்கு அங்கே தண்ணி இருக்கு இருக்குது அத்தை. கீழே வேண்டாம், அங்கே போவோம். இது வந்து விழுந்தாலும்
திவ்யா மறுபடியும் முதல்ல அங்க நடந்து வா.
இங்க வரு. ஐயோ,
அண்ணே அந்த லவர்ஸ் அப்படியே கவர் பண்ணுங்க. அந்த
கவர் the lovers.
நல்லா இருக்கிறேன், லாங் ரோட்ல வரேன்.
சூர்யா அது மாதிரி சுத்தமான தண்ணி சூர்யா.
ஹாய்.
ஓ கடல் மாதாவே, எங்கள் மணிகண்டனே.
கம்பி கொஞ்சம் இருக்குது.
கடல் மாதா இல்ல, ஆறு மாதா தான். நீ வேற.
ஏம்மா அப்படி நின்று கையை இது பண்ணுங்க.
டேம் மாத்தா.
ஏய் அப்படி கையை இது பண்ணு. என்ன ஆ டெடெக்ஸ் இல்லை, இப்படி டைட்டானிக்
இல்ல குண்டிய தூக்காத, கையது கை. ஆ போதும் போதும் போதும்.
ஏய், நான் தலைகீழாகத்தான்.
குதிக்க போகிறேன்.
அந்த டைலாக் சாஞ்சாடம்மா சாஞ்சாடு சாயாக்கு ஏசா.
கவலை.
அங்க எல்லாம் பேட்டரி போய் இருக்கு.
அங்க
வாங்க வாங்க ப்ளீஸ்
இல்ல உன்னை பார்த்தா மழை சிரிப்பு சிரிக்குதா? சிரிப்பு தான் இருக்கா?
வாங்க செல்வா. இப்படி
டான்ஸ் டான்ஸ்.
அம்புக்குறி போட்டிருக்காங்க பாரு.
அடிச்சுக்கொள்ள போட்டுறேன்.
ரீல்ஸ் வேற போட்டிருக்கிறேன்.
ரிட்டன் ஆகும்போது செம்ம மழைங்க. எப்படி இருக்குன்னு பாருங்களேன், க்ளவுட்ஸ்லாம் அழகாக இருந்ததுங்க. ஐயோ, ஓகே பாய்.